சிரிக்காம சொல்றீங்களே எப்படி?
சிரிக்காம சொல்லாம அப்புறம் என்ன சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க?
சிரிச்சு சிரிச்சு சொன்னார்னு வச்சுக்க, கொடுக்குற ரிவிஷனை கட் பண்றதுல.
அதாவது உண்மையை பேசுறதுக்கு நான் எதுக்குப்பா சிரிக்கணும், இல்ல நான் எதுக்குப்பா அழுகணும்?
ம்
எங்களுக்கும் அதானிக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை.
ம் ம்
இனியும் அனுமதிக்க போவது இல்லை.
சோலார்னா சூரிய ஒளி தானே,
ம்
சூரிய ஒளி தானே ஏணிமனைன்னா எனக்கு எப்படி தான் வருது வாயில.
சூரியனாலே ஊழல் தான் இல்ல? சூரியனாலே ஊழல் தானே.
ஊழல் தாங்க.
அப்புறம் அப்புறம் ஐயாவே ஒத்துனாரு.
ஆஹ் ஊழல் தான்.
சார், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அதானி மேல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்தவொடனே திமுக தான் முதல் ஆளா வந்து பதறது.
ஆமா ஊழல்.
அது ஏன் சார்?
என்னப்பா நாங்க நடவடிக்கை தான் இருக்கு. நாங்க எங்களுக்கும் அந்த ஆளுக்கும் எங்களுக்கும் உறவும் இல்லை இலவும் இல்லைங்கிற.
நீங்க நீங்க பண்ண ஒப்பந்தம் அப்புறம் எதுக்கு அப்புறம் எதுக்கு அப்புறம் எதுக்கு கடந்த ஜூலை மாதம் வந்து தனி விமானத்து மூலமா இங்க வர வச்சீங்க அதானிய?
அப்புறம் திரும்ப திரும்ப எங்க அப்பன் வீட்டுக்குள்ள பேசிட்டு இருக்கேன். ஏப்பா தனி விமானத்துல வந்தா பார்த்தானா அவங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கலாம்.
யார்
யார பார்த்தாங்க?
ஏ யார பார்த்தாங்க?
யார பார்த்தாங்க?
சபரீசனை சபரீசனை பார்த்தாங்க.
முதல்வர் தான் சபரீசனையும் பார்த்தா முதல்வரையும் பார்த்தாங்களே,
சபரீசன் யாரு?
முதல்வர் எல்லாம் பார்க்கல.
செய்தி வெளியே வந்தது.
செய்தி செய்தி எதைத்தான் செய்தி போட மாட்டோம்.
சரிங்க, ஏங்க முதல்வரை கூட பார்க்க வேணாங்க,
செய்தி செய்தி
ம்
சபரீசனை பார்த்தா போதாதா?
திமுக கான்ட்ராக்டர்னு சொன்னீங்கன்னா நாக்கு அழுகி போயிடும். இல்ல நாக்கு இழுத்து பிடிச்சி அறுத்து போயிடும்.
இல்ல அப்படித்தான் சொல்றாங்க. அதானி அதானி அவர்களுக்கு நீங்க ஒரு தரகர் வேலை செய்யறீங்க அப்படின்றாங்க.
சும்மா என்ன வேலை பண்ற? என்ன
அதானி அவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல திமுக, அதாவது குறிப்பா ஸ்டாலின் அவர்கள் தரகர் வேலை செய்யறாங்க.
ஏங்க ஏங்க அதுக்கு ஏங்க
தகவல் சொல்றேன்னு எந்த நாய் சொல்லுச்சு?
உங்களுக்கு வாக்களிச்ச மக்கள்
ஏங்க அது அதுக்கு ஏங்க அதுக்குன்னு அவங்கள போய் புரோக்கர்ன்றீங்க
ஆஹ் சும்மா
அப்படிதான் சார் செய்திகள் வெளியே வருது, மக்கள் சொல்றது.
ஐயா?
ஆஹ் மக்கள் மடத்தனமா சொன்னான்னா அதையும் நீ கேள்வியா கேட்பியா?
என்ன போய் ப்ரோ புரோக்கர்னு சொன்னா எப்படிங்க அது?
வேற எப்படி சார் சொல்றது?
கொஞ்சம் பொறுங்க சார், ரொம்ப துடிக்காதீங்க.
ம்
எங்க கவர்மெண்ட் எல்லாத்தையும் விசாரிச்சு அதுக்கப்புறம் ஒன்றிய
எவ்வளவு நாளா சார் விசாரிப்பீங்க?
என்ன விசாரிச்சீங்க?
ஏப்பா ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல உனக்கு
என்ன விசாரிச்சீங்க இது வரைக்கும் சொல்லுங்க.
ஏங்க இப்போ
எல்லாம் பிள்ளை பெற்று கொடுத்துருவாங்க கையில.
என்ன விசாரிச்சீங்க
இப்போ ஏங்க ம் ஏன் அதுக்கு
என்ன கல்யாணம் ஆகி இருபத்தி நாலு மணி நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ள பிள்ளைய பெற்று கையில கொடுத்துருவாங்களா?
சார்?
முன்னாடியே புள்ளைய பக்கம் வச்சு கல்யாணம் பண்ணீங்களா?
ஆஹ் சும்மா என்ன பேசுறீங்க? ஏட்டுக்கு புட்டியாவே பேசுறீங்க. எங்க கவர்மெண்ட்னா உங்களுக்கு அவ்வளவுதான் அல்வா திங்கிற மாதிரி இருக்கா? புடிச்சு உள்ள களி திங்க போட்டுருவான்.
சார் நீங்க அல்வா தின்றதுனால தான் சார் இப்ப இவ்வளவு பிரச்சனையா இருக்கு.
ஏமாதான் நாங்க ஒன்னும் அல்வா கிண்டல.
இது இந்த ரூம்ல அஞ்சு பேர் இருக்கிறாங்க.
எவனோ ரோட்ல போறேன்னு சொன்னா நீ ஆ
அஞ்சு பேர்ல ஒரு மூணு பேர் ஒயின் ஷாப் போறாங்கன்னு வச்சுங்களேன், மூணு பேருமே சொல்லுவாங்க,
ஆ அது சொன்னா சொல்லட்டும். எங்களுக்கா நாங்க இங்க பாருங்க,
ஏய் நைனா வந்திருக்காரு அப்படின்னு கொடுத்துருவாங்க அப்படின்னு இதே kamatchi Naidu ஒரு இன்டர்வியூல சொன்னாரு.
சும்மா அந்த வேலையெல்லாம் பொய் பேசாதீங்க.
சரி
ஏங்க சொன்னாரா இல்லையாங்க?
என்ன சொன்ன? என்னங்க சொன்ன?
ஒயின் ஷாப் போய் நான் உள்ள கடைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம நின்னா அப்ப நைனா கார்ல இருக்கிறாரு அப்படின்னு எடுத்து வந்து கார்ல வச்சுருவாங்கன்னு நீங்க சொன்னீங்க.
ஆ ஆ ரொம்ப பேர் ஏன்னா நான் ரொம்ப நான் தண்ணி அடிச்சுட்டு தர்றேன், அதனால நான் கார்ல என்ன டேமேஜ் பண்ணுங்கிறதுக்காக இந்த மாதிரி அயோக்கியத்தனமான பேச்செல்லாம் எனக்கு நீ ரொம்ப ஓவரா பேசுற, ரொம்ப ஓவரா பேசுற.
சரி, இப்போ இப்போ உங்க இருங்க
என்ன கூட்டு களவாணி, என்னத்த களவாண்ட?
ஏன்
யார் வீட்டுல போய் கொள்ளையடிச்சிட்டு வந்தோம்?
என்ன சார், மோடி கூட அதானி வந்து நெருக்கமா இருக்காரு, தற்போது நீங்க நெருக்கமா இருக்கீங்க.
நாங்க என்னத்த நெருக்கமா இருக்கோம்?
அப்ப மோடி கூட நீங்க நெருக்கமா இருக்கீங்க.
நாங்க என்னப்பா நெருக்கமா இருக்கோம்? நாங்க என்ன நெருக்கமா இருக்கோம்?
ஏங்க தனி பிளைட்ல வந்து
அவர் வீட்டுல போய் நாங்க வந்து இப்போ பொண்ணு கட்டி இருக்கோமா?
அவர் வீட்டுக்கு நீங்க போல, உங்க வீட்டுக்கு அவர் வந்தார்ல.
உங்க வீட்டுக்காரர் வராரு.
நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு சமைச்ச பொண்ணு இருக்கான்னா எல்லாரும் பொண்ணு கேட்டுதான் வருவான்.
ஆமா,
யாருக்கு நம்ம பிடிக்குதோ அவனுக்கு தான் கட்டி கொடுக்க
சம்பந்தம்
ஏற்கனவே ஐயா
முடியும்.
திமுக சமைஞ்ச பொண்ணா என்ன?
கட்டி கொடுக்க முடியுமா?
இல்ல தமிழ்நாடு சமைஞ்ச பொண்ணா?
இல்ல இல்ல ஏற்கனவே ஒரு நாலஞ்சு பொண்ணை கல்யாணம் பண்ணாம கர்ப்பம் பண்ணிட்டு கேஸ் ஆகி நிக்கிறவனுக்கு நம்ம அது தெரியல கூட பரவாயில்ல, தெரிஞ்ச பிறகு நம்ம எப்படி பொண்ணை கொடுப்போம்?
தெரிஞ்சு
அப்படியெல்லாம் நாங்க கொடுக்க மாட்டோம், கவலைப்படாதீங்க.
வேற என்ன காட்டுறீங்க?
செந்தில் பாலாஜி நேத்தே பிரஸ் மீட்டை கூப்பிட்டு பிரஸ்ல சொல்றாரு, எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, எங்களுடைய மின்சாரத்துறை
அவர் பதறியாச்சு சொல்றாரு, சம்பந்தம் இல்லை.
சரி, சம்மந்தப்பட்ட சொல்லல.
அமைச்சர் சொன்னாங்க, அதுதான் உண்மை. சார் சம அவர் தான் மின்சாரத்துறை அமைச்சர், அவர் சொல்லும் போது அப்புறம் என்ன வேணும் உனக்கு?
ஏங்க இருங்க,
நான் மௌனம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்கீங்க.
என்ன வேணும்? என்ன நடவடிக்கை? சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சு கூடாது, சும்மா அதிக அசிங்க அசிங்கமா பேசிவிடுவேன்.
சரி, அந்த பட்டியல் வெளியே வரட்டும். அதான் அந்த அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர்கள் தமிழ்நாடு நாயுடு பேரவை தலைவரும் திமுகவின் மூத்த முன்னோடியுமான முனைவர் திரு காமாட்சி அவர்களும், புரட்சி தமிழக கட்சி நிறுவன தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
காமாட்சி ஐயா, தங்களுக்கு தற்போது நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நெருங்கிய நண்பர்னு சொல்லக்கூடிய அதானி அவர்கள் அதிகாரிகளுக்கு ரெண்டாயிரம் கோடி வந்து லஞ்சமாக வந்து ட்ரை பண்ணாருன்னு சொல்லிட்டு அமெரிக்கால வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து திமுகவின் அமைச்சர் செந்தில் பாலாஜி பதறி அடித்து கொண்டு வந்து இந்த மாதிரி நாங்க வந்து கடந்த மூன்று வருடங்களா அதானி கூட எந்த ஒரு தொடர்புலையும் இல்லை, எந்த ஒரு ஒப்பந்தமும் கையெழுத்து இல்லைன்னு சொல்றீங்க, ஏன் இவ்வளவு பயம்?
பயம் இல்லையா?
ம்
ஏற்கனவே தமிழ்நாடும் சேர்த்து சொல்லியிருக்காங்க, மொத்தம் மூணு ஸ்டேட்டை சொல்லியிருக்காங்க, அதுல தமிழ்நாட்டையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ தமிழ்நாட்டுல வந்து நாங்க வந்து கரைபடாத கரத்துக்கு சொந்தக்காரங்கன்னு
ம் யாரு யாரு
யாரு யாரு
திமுக ஆட்சி.
சிரிக்காம சொல்றீங்களே எப்படி?
சிரிக்காம சொல்லாம அப்புறம் என்ன சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க?
சிரிச்சு சிரிச்சு சொன்னாருன்னு வச்சுக்க, கொடுக்குற ரிவிஷனை கட் பண்ணுவாங்கல்ல.
அதாவது உண்மையை பேசுறதுக்கு நான் எதுக்குப்பா சிரிக்கணும், இல்ல நான் எதுக்குப்பா அழுகணும்?
ம்
எங்களுக்கும் அதானிக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை.
ம்
அவர் அன்றைக்கு போன இதுல வந்து குறுந்தநூல் ஒப்பந்தத்துல நாற்பத்தஞ்சு கோடி நாற்பத்தாறு கோடி
நாற்பத்தாறாயிரம் கோடி.
எப்போ?
நாற்பத்தாறாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல, சரியா? இதுக்கிடையில வந்து இப்ப வந்து மின்சாரத்துறையில வந்து சோலார் போடுறதுக்காக பெர்மிஷன், சோலார் போடுறதுக்கு பெர்மிஷனுக்காக இந்த மாதிரி அதிகாரிகளுக்கு கைவிட்டு கொடுத்து தான் நான் வந்து வாங்கினேன்னு சொல்றது. அந்த ஆளு அங்கேயே ஒத்துக்கிட்டான்.
நம்ம அதிகாரிகளுக்கா, உங்க ஆட்சியில இருக்கிற அதிகாரிகளுக்கா எப்படி?
நூத்துக்கு நூறு திராவிட மாடல் ஆட்சியில் கடந்த மூன்றரை ஆண்டு காலத்தில் நாங்கள் அவரோடு எந்த விதமான ஒப்பந்தமும் அவருடைய சோலாருதும் இங்கே போடுவதற்கு நாங்கள் அனுமதிக்கவும் இல்லை, இனியும் அனுமதிக்க போவது இல்லை.
ம்
சோலார்னா சூரிய ஒளி தானே,
ம்
சூரிய ஒளி
சூரியனானே ஊழல் தானே,
தானே ஏணிமலைன்னா எனக்கு எப்படி தான் வருது வாயில?
இல்ல சூரியனானே ஊழல் தானே.
ஊழல் தாங்க.
அப்புறம் அப்புறம் ஐயாவே ஒத்துனாரு.
ஆஹ் ஊழல் தான்.
சார், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அதானி மேல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்தவொடனே திமுக தான் முதல் ஆளா வந்து பதறது, அது ஏன் சார்?
ஆமா, ஊழல்.
பதறத்துக்கெல்லாம் இங்கே வேலை இல்லை.
ம்
நீ என்ன பண்ணணும், அது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி நாலு நாலு வருஷம். சரி, இது அதிமுக ஆட்சியில் என்னென்ன போட்டாங்க, எங்கள் இதில் இல்லை, அதிமுக ஆட்சியில் தான் போட்டாங்கன்னு எதை எடுத்து காட்டு.
ம் ம் ம்
உங்க நீங்க தானே ரெக்கார்டை கொடுக்க வேண்டிய ஆளு, எடுத்து காட்டுங்க பார்ப்போம்.
ம்
அதோட ஒண்ணு, இப்போ கென்யாவில் வந்து ஏற்கனவே அதானி கூட போட்டாங்களா ஒப்பந்தங்கள், இந்த விமான நிலைய ரன்வே விரிவாக்கம்,
அதை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க.
நிறுத்தலை, கேன்சல் பண்ணிட்டாங்க.
பராமரிப்பு, அப்புறம் திரும்ப இந்த சோலார் எனர்ஜி சம்பந்தமான சில திட்டங்கள்லாம் அவங்க போட்டாங்க. எல்லாத்தையும் இமீடியட்டா அவர் கேன்சல் பண்ணிட்டாங்க அந்த கவர்மெண்ட்.
ம்
இதை நீங்க பண்ணுங்க.
அமெரிக்கால ஷேர்ஸையும் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்க வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்க இங்க.
அப்புறம் என்ன
என்னப்பா நாங்க நடவடிக்கை தான் இருக்கு, நாங்க எங்களுக்கும் அந்த ஆளுக்கும் எங்களுக்கும் உறவும் இல்லை இலவும் இல்லைங்கிற.
நீங்க நீங்க பண்ண ஒப்பந்தம் அப்புறம் எதுக்கு அப்புறம் எதுக்கு அப்புறம் எதுக்கு கடந்த ஜூலை மாதம் வந்து தனி விமானத்து மூலமா இங்க வர வச்சீங்க அதானிய?
அப்புறம் திரும்ப திரும்ப எங்க அப்பன் பீட்டர் பேசிட்டு இருக்கேன். ஏப்பா தனி விமானத்துல வந்தா பார்த்தானா அவங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கு.
யார் என்ன ஆயிரம் இருக்கும்?
யார பார்த்தாங்க?
ஏ யார பார்த்தாங்க?
யார பார்த்தாங்க?
சபரீசனை சபரீசனை பார்த்தாங்க,
முதல்வர் தான். சபரீசனையும் பார்த்தாங்க, முதல்வரையும் பார்த்தாங்களே,
சபரீசன் யாரு?
முதல்வர் எல்லாம் பார்க்கல.
செய்தி வெளியே வந்தது.
செய்தி செய்தி எதைத்தான் செய்தி போட மாட்டோம்.
சரிங்க, ஏங்க முதல்வரை கூட பார்க்க வேணாங்க,
செய்தி செய்தி
ம்
சபரீசனை பார்த்தா போதாதா?
செய்தி எதுல வராது?
ஏங்க ஏங்க சபரீசனை பார்த்தா போதாதா?
எல்லாத்துலயும் தான் வரும். இங்க பாருங்க, சபரீசனுக்கும் இந்த அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
சபரீசனுக்கும் நம்மளோட முதல்வருக்குமா சம்மதங்குதா?
அது மருமகன் பொண்ணை கட்டி கொடுத்துருக்காரு, அவ்வளவுதான்.
ம் அது இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை எங்களுக்கும் அவங்களுக்கும் நீங்க. அப்ப சபரீசன் அவர்களை வந்து சந்திக்க வேண்டிய தேவை என்ன?
ஏங்கண்ண அது அவர் சபரீசன் கேட்க வேண்டிய கேள்வியை என்கிட்ட கேட்கிற.
ம்
நாங்க எங்க கட்சி சம்பந்தப்பட்டதுக்கு தான் நான் பதில் சொல்ல இயலும்.
உங்க கட்சி சம்பந்தப்பட்ட
அது பர்சனல்.
இப்போ அதிமுக இருங்க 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 இருங்க
அவர் அவர் சந்திக்கிறாருன்னா அது பர்சனல். அவர் ஒரு கான்ட்ராக்டர், அவர் ஒரு கான்ட்ராக்டர்.
திமுக ஒரு கான்ட்ராக்டர்
திமுக கான்ட்ராக்டர்னு சொன்னீங்கன்னா நாக்கு அழுகி போயிடும், இல்ல நாக்கு இழுத்து பிடிச்சி அறுத்து போயிடும்.
இல்ல, அப்படித்தான் சொல்றாங்க. அதானி அதானி அவர்களுக்கு நீங்க ஒரு தரகர் வேலை செய்யறீங்க அப்படின்றாங்க.
சும்மா என்ன வேலை பண்ற? என்ன
அதானி அவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல திமுக, அதாவது குறிப்பா ஸ்டாலின் அவர்கள் தரகர் வேலை செய்யறாங்க.
ஏங்க ஏங்க அதுக்கு ஏங்க
தர வேலை சொல்றேன்னு எந்த நாய் சொல்லுச்சு?
உங்களுக்கு வாக்களிச்ச மக்கள்
ஏங்க அது அதுக்கு ஏங்க அதுக்குன்னு அவங்கள போய் புரோக்கர்ன்றீங்க?
ஆஹ் சும்மா
அப்படிதான் சார் செய்திகள் வெளியே வருது, மக்கள் சொல்றது.
ஐயா என்ன போய் புரோ புரோக்கர்னு சொன்னா எப்படிங்க அது?
மக்கள் மடத்தனமா சொன்னான்னா அதையும் நீ கேள்வியா கேட்பியா?
வேற எப்படி சார் சொல்றது
மீடியேட்டர்னு சொல்லுங்க.
இங்கிலீஷ்ல?
புரோக்கர்னு தரகரு புரோக்கரு அதெல்லாம் ரொம்ப நல்ல வார்த்தை.
இங்க பாருங்க, நீங்க நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க. இது வந்து நல்லதில்லை. என்னைக்கா ஒரு நாளைக்கு நீங்க மாட்ட போறீங்க
நம்ம இந்த அயன் அயன் கடையிலாம் வீட்டு தரகர் எண் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ சாதாரணமாக ஆட்டோ ஓட்டுறவங்க நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தரகர் வேலை செய்வாங்க, வீடு பார்க்கறது இடம் பார்க்கறது. அந்த ரேஞ்சில் கொண்டாந்துட்டீங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடிங்க இது. இப்போ இவங்க இவங்க பதறாங்கல்ல. இப்போ அதிமுக போன அரசுல வந்து மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த அவர் மீது சரியான ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்குல்ல. இப்போ உங்களுக்கு எடுத்து விடுங்க.
ஏன் ஏன் எடுத்து விட மாட்டீங்க?
தம்பி. எதுவுமே வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பேச இயலாது கண்ணு.
ஏன் உங்க அமைச்சரம் உள்ள இருக்காங்க?
முறைப்படி அதை என்ன ஏதுங்கிறதெல்லாம் ஆய்வு பண்ணி அதெல்லாம் ரிப்போர்ட் வாங்கி அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் பேச முடியும்.
ஏன் சார் மூணு வருஷமா ரிப்போர்ட் வாங்கிட்டு இருக்கீங்களா?
என்ன அதை ஏற்கனவே அவர் மேல வழக்கு தொடுத்திருக்கோம், அது தெரியுமா தெரியாதா?
எப்ப தொடுத்தீங்க? அப்புறம் எதுக்கு அவர் கூட அப்புறம் எதுக்கு அவர் கூட வந்து ஒப்பந்தம் போட பாத்தீங்க?
பழைய மின்சார பழைய மின்சாரத்துறை அமைச்சர் எது
அதானே
ஒப்பந்தம் பண்ண பாத்தீங்க நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு.
எதுக்கு அவருக்கு சொல்லலப்பா.
ம்
பழைய இவர் இருக்கார் இல்லையா, நம்ம மின்சாரத்துறை அமைச்சர் இருந்தார்ல, அவர் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கு.
ம்
தமிழ்நாடு அரசு ஏற்கனவே அவர் மீது வழக்கு இருக்கு.
எப்ப தொடர்ந்தீங்க?
எப்ப அவ ஆட்சிக்கு வந்த ஆறு மாசத்துலயே மேல வழக்கு
சரி,
அதெல்லாம் கேட்கல, அதானி மேட்டருக்கு வாங்க.
அதானிக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லை சார்.
சரி ஐயா, சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, கடந்த ஜனவரி எட்டாம் தேதி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு அதானியோட மகன், அதாவது ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில அதானி அவர்கள் மகன் வந்து இங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு கையெழுத்திட்டு இருக்காரு. அது என்ன கதை?
அதைத்தாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
என்ன துறையில என்ன ஏதுங்கிறத இன்னும் தெரியாது.
சரி, இப்ப அதை கேன்சல் பண்றீங்களா?
எதுக்கு கேன்சல் பண்ண, எந்த துறைன்னு தெரியணும்ல தம்பி.
ஏன் கமிஷன் வந்துச்சா?
ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க எந்த துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க
ம்
ஐயா எந்த துறையா இருந்தா ஐயா, அவன்
அது தெரியுமா?
ம்
திருடன் திருடன் தானே.
அது தெரியுமா உங்களுக்கு? எந்த துறைன்னு தெரியுமா?
கையெழுத்து போட்ட உங்களுக்கு தெரியுமா? கையெழுத்து வாங்கணும் உங்களுக்கு தெரியாம கையெழுத்து வாங்கியிருக்கீங்க.
எங்களுக்கும் தெரியாது. இனிமே இனிமே இவ்வளவு பணம் நாங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம், பல்ல இழுக்கல, இது மக்களுக்காக,
பணம்னாலே பல்ல வச்சிட்டீங்க. ஆ
ஏங்க அது எப்படிங்க இந்தந்த துறையில இவ்வளவு பண்றாங்க, இந்த ஃபேக்டரிங்க கொண்டாடுங்க, இவ்வளவு இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு தானங்க அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல வரும்.
மக்களுக்காக இந்த தொழில். அப்படி எல்லாம் இல்லைங்க.
பணம் கொடுத்தவொடனே டக்குன்னு வாங்கி இப்படி வெளில சொல்லிடுவீங்களா?
இல்ல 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 நாங்க இவ்வளவு பணம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம், என்ன
ம்
எதுல
என்ன பாய் இங்க பாருங்க, என்ன ஹெட்டுங்கிறத இனிமே தான் இருக்கும்.
நான் ஒரு லட்சம் பொம்பளை வச்சு என்ன தொழில் பண்ண போறானா? அதான் நீங்க சொல்லுங்க சொல்லுங்க, உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றீங்க இல்லைங்க.
ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல புத்தி எல்லாம் வருது? நல்ல புத்தி
ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பொண்ணுங்களை வச்சு இங்க நாங்க வந்து பாம்பே மாதிரி நம்பர் ஹவுஸ் கட்டி விடுறோம் அப்படின்னு ஏதாவது ஒப்பந்தம் போட்டோம்னா
ஒயின் ஷாப் மாதிரி அது ஒரு பக்கம் இருந்துட்டு போதும், அரசாங்கத்துக்கு லாபம் தானே.
சொல்லுங்க
தம்பி, நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
இப்போ நம்ம வந்து அங்க வந்து மும்பையில மும்பையில தமிழர்கள் வாழக்கூடிய அந்த ப சேரி பகுதியை வந்து இப்போ அதானி தான் அக்ரிமெண்ட் போட்டிருக்கான்.
ஐயா. நாங்க புரிஞ்சுக்கிறோங்க ஐயா, நீங்க புரிஞ்சுக்கிறீங்களா?
ம்
தெரியுமா? அது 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 தெரியுமா உங்களுக்கு?
ம்
சரி, இப்ப என்ன இருக்கு?
இப்போ அது போட்டு அதுக்கு எல்லாம் அது மாதிரி கூட இருக்கலாம்.
அதே மாதிரி இங்க ஒரு ப்ராஜெக்ட் ஓபன் பண்ணிடலாமா? சரி பகுதியெல்லாம் காலி பண்ணிடலாம்.
ஏ இங்க இருக்க எங்க சேரி இருக்கு?
சரி பகுதியெல்லாம் காலி பண்ணிக்கலாம்.
சேரி எல்லாம் தமிழ்நாட்டுல இல்லை.
அதான் ஆல்ரெடி காலி பண்ணிட்டீங்களா?
ஒரு அரசு ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாருன்னா அவர் எதுக்காக பண்றாரு கூட எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்றது எப்படிங்க சரியா இருக்கும்?
ம்
இல்லை கண்ணு, எனக்கு வந்து தெரி எனக்கு
சரி, கென்யா மாதிரி ஏப்பா அவன் நல்லவனோ கெட்டவனோ அவன் வந்து லஞ்சம் கொடுத்துட்டான்ல, அந்த நாடு பண்ணிக்குது, அதே மாதிரி நாங்களும் எல்லா ஒப்பந்தங்களையும் கேன்சல் பண்ணணும்னு சொல்லுங்க. ஏங்க ஒரு அதானி இல்லைன்னா இன்னொருத்தன் வர போறான்.
கொஞ்சம் பொறுங்க சார், ரொம்ப துடிக்காதீங்க.
ம்
எங்க கவர்மெண்ட் எல்லாத்தையும் விசாரிச்சு அதுக்கப்புறம் ஒன்றிய அரசு
எவ்வளவு நாளா சார் விசாரிப்பீங்க?
என்ன விசாரிச்சிங்க?
ஏப்பா ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல உனக்கு
என்ன விசாரிச்சீங்க இது வரைக்கும் சொல்லுங்க.
ஏங்க இப்போ
எல்லாம் பிள்ளை பத்து கொடுத்துருவாங்க கையில.
என்ன விசாரிச்சீங்க
இப்ப செஞ்சிருக்கான் ஏங்க.
என்ன கல்யாணம் ஆகி இருபத்தி நாலு மணி நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ள பிள்ளைய பத்து கையில கொடுத்துருவாங்களா?
ம் ஐயா, அதுக்கு முன்னாடியே புள்ளைய பக்கம் வச்சு
சார்?
ஆ சும்மா என்ன பேசுறீங்க, ஏட்டுக்கு புட்டியாவே பேசுறீங்க.
கல்யாணம் பண்ணீங்களா?
எங்க கவர்மெண்ட்னா உங்களுக்கு அவ்வளவுதான் அல்வா திங்கிற மாதிரி இருக்கா? புடிச்சு உள்ள களி திங்க போட்டுருவான்.
சார் நீங்க அல்வா தின்றதுனால தான் சார் இப்ப இவ்வளவு பிரச்சனையா இருக்கு.
நாங்க ஒன்னும் அல்வா கிண்டல.
எங்க இருந்து காசு வந்தது எதுவும் தெரியல. நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி இன்வெஸ்ட் பண்றேன்னு ஒருத்தர் வராரு, உடனே எதுவுமே கேட்காம என்ன இன்வெஸ்ட் பண்றீங்கன்னு தெரியாம அவரை வந்து உட்கார வச்சிருக்கீங்க, கையெழுத்தும் போடுறீங்க.
அவங்க அங்க பாரு,
அதுவும் முதல்வரே இருக்காரு அங்க.
அவர் என்ன சொல்லி பண்ணிருப்பாங்க, நாங்க வந்து இவ்வளவு அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம், ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுப்பாங்க,
எதுக்கு
ம்
ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் இனிமே கொடுப்பாங்க, அதை ப்ராஜெக்ட்
ம்
சார்?
ரிப்போர்ட்டை பார்த்தா தான் தெரியும்.
ஒரு ஒரு என்ன ப்ராஜெக்ட் செய்ய போறோம்னு தெரிஞ்ச பிறகுதான் அதுக்கேற்ற முதலீடு செய்ய முடியும்.
சும்மா
இது நூறு கோடில செய்யறதா ஐநூறு கோடில செய்யறதான்னு. அப்ப எதுவுமே தெரியாம அவர் வந்து பண்ணாருன்னு ஐயா சொன்னா எப்படி நம்ப முடியும்?
எனக்கு தெரியாதுங்க, கவர்மெண்ட்டுக்கு ஒரு கால் தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு தெரியாது.
ம் நீங்க அப்படி சொல்லலையே முதல்ல.
அப்ப நான் வாங்கல காசை, அப்படி சொல்றீங்களா?
இங்க பாருங்க, எங்க கட்சியில வந்து இது கட்சிக்கு தெரியாது, இது அரசாங்கத்துடைய டீலு.
கட்சி அரசாங்கம்,
கட்சிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அரசாங்கம் அதுல அரசாங்கம்னா முதலமைச்சர், முதலமைச்சர் கீழே இங்க கூட அரசு அதிகாரிகள் தான் அரசாங்கம்.
அரசாங்கம்னா யார சொல்றீங்க குறிப்பா? ம் முதலமைச்சர் தெரிஞ்சிருக்கும்ல, என்ன என்ன ஒப்பந்தம் போட்டீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா சொல்லிட்டு?
முதலமைச்சர் தெரிஞ்சிருக்கும், நம்ம போய் கேட்டு வரட்டுமா? அதெல்லாம் வெளில இருக்கு. இப்போ வரும், இன்னைக்கு இல்லை வரும்.
எப்போ?
இன்னைக்கு சாயந்தரம் ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க, நாளைக்கு வரும்,
நாளைக்கு
அதாவது செந்தில் பாலாஜி மீது அமைச்சராவதற்கு முன்னால் என்ன குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது?
நாளைக்கு கண்டிப்பா வரும்.
போக்குவரத்து ஊழியர்கள்.
அது இப்ப அதுக்கப்புறம் இந்த பத்து ரூபாய் குவார்டர் அதானே வந்தது. பிச்சைக்காரங்கிட்ட கூட பத்து ரூபாய் அதிகமாக வாங்கி தின்னீங்கல்ல, அந்த பிரச்சனையும் வந்து அவர் மீது வைக்கப்பட்டது இல்லை. சரி, இந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளான நபரை திரும்பவும் அதே துறைக்கு போடுறோமே அப்படின்ற ஒரு கொஞ்சம் கூட ஒரு பேசிக் சென்ஸ் கூட உங்களுக்கு இல்லை இல்ல? திரும்பவும் அவரை கூட வந்து அதே துறையில போடுறீங்களா?
நாங்கள் பத்து ரூபா வாங்கினோம் வாங்கிறத யாருக்கு சொன்னோம்?
இது இந்த ரூம்ல அஞ்சு பேர் இருக்கிறாங்க, அஞ்சு பேர்ல ஒரு மூணு பேர் ஒயின் ஷாப் போறாங்கன்னு வச்சுங்களேன், மூணு பேருமே சொல்லுவாங்க.
எவனோ ரோட்டில் போகிறவன் சொன்னா ஆ ஆ சொன்னா சொல்லட்டும். எங்களுக்கா நாங்கள் இங்கே பாருங்க, நான் எங்களுக்கு எங்களுக்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லை.
இதே kamatchi Naidu தான் சொன்னாரு. நான் இதே kamatchi Naidu சொன்னாரு, நான் ஒயின் ஷாப் பண்ணலாம் போனா அவன் தனியா ஐயா ஏய் நைனா வந்திருக்காரு அப்படின்னு கொடுத்துருவாங்க அப்படின்னு இதே kamatchi Naidu ஒரு இன்டர்வியூல சொன்னாரு.
ஏன் சும்மா அந்த வேலையெல்லாம் பொய் பேசாதீங்க.
சரி
ஏங்க சொன்னாரா இல்லையாங்க?
ஏ என்ன சொன்ன? என்னங்க சொன்ன?
ஒயின் ஷாப் பண்ண போய் நான் உள்ள கடைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம நின்னா அப்ப நைனா கார்ல இருக்கிறாரு அப்படின்னு எடுத்து வந்து கார்ல வச்சுருவாங்கன்னு நீங்க சொன்னீங்க.
ஆ ஆ ரொம்ப பேர் ஏன்னா நான் ரொம்ப நான் தண்ணி அடிச்சுட்டு தர்றேன், அதனால நான் காரில் என்ன டேமேஜ் பண்ணுங்கிறதுக்காக இந்த மாதிரி அயோக்கியத்தனமான பேச்செல்லாம்
சரி, இப்போ இப்போ உங்க இருங்க
சரி
ஐயா, நீங்க
பேசாதீங்க.
ஐயா, நீங்க குடிக்க மாட்டீங்கன்னே வச்சுக்கலாம் ஐயா.
சொன்னதுதான்.
இந்த அதானி அவர்கள் விவகாரத்துக்கே வருவோம் ஐயா. இது மாதிரி எதுக்கு இன்வெஸ்ட் பண்ணாருன்னு தெரியல, வந்திருக்காரு, நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தராருன்னாரு அப்படிலாம் சொல்லி சொன்னீங்க. ஆனா என்ன ப்ராஜெக்ட் எதுவுமே தெரியல. நீங்க
அது எனக்கு தெரியாது, அரசுக்கு தெரியும்.
அரசே வெளி இல்லை என்ன ப்ராஜெக்ட்லாம். ஆனா குறிப்பா வந்து பத்தாயிரத்தி முந்நூறு பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்க சன் நியூஸ்ல பிளாஷ் நியூஸ்ல வந்தது.
அப்புறம் என்ன? அப்ப அது அரசாங்கத்துக்கு தெரியாம எப்படி போடுவாங்க? என்ன தொழில் துறை என்ன தொடங்குறாங்கன்னு தெரியும்.
ம்
இருக்கு பாரு, சோலாருக்கு வந்து பத்தாயிரத்தி சொச்சம் பேருக்கு வேலை கொடுக்க இயலாது, அதுக்கு கம்மியான ஆட்கள் தான் தேவை.
ம் ம் ம்
வேற என்ன எனக்கு
எதுனா ஒரு நாள் மதுபான ஆலை என்ன தொடங்குறீங்களா?
இல்லை கண்ணா, எனக்கு இல்லை.
அத்தானி ஒயின் ஷாப் அந்த மாதிரி.
என்னுடைய கற்பனையில் என்னன்னா, எங்கேயாவது இப்போ ரெண்டு மூணு இடங்கள்ல வந்து தமிழ்நாட்டில் வந்து ஃபோர்ட்டு வந்து கட்டுமான பணிக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
பெருங்குடியில ஒரு போட்டு கட்ட போறீங்களா?
அந்த ஃபோர்ட்டை ஃபோர்ட்டுக்கு இதாக இருக்கும்.
ஏங்கய்யா ஐயா?
ஏன்னா இப்போ ஏற்கனவே இது வந்து அதானி போர்ட்டு தெரியுமில்ல உங்களுக்கு, எண்ணூர் ஃபோர்ட்டு வந்து அதானிக்கு தான் இருக்குது.
ம்
அது மாதிரி இப்போ நமக்கு தூத்துக்குடி ஃபோர்ட்டு, அதுக்கப்புறம் இங்கே இன்னும் ரெண்டு மூணு ஃபோர்ட்டு இருக்குது.
ம்
அந்த வேலைகளை பண்ணுறது கூட பண்ணிருக்கலாம்.
சரி, பெருங்குடி இந்த ஓஎம்ஆர்ல ஒரு போட்டை கட்டுங்களா ஐயா?
எங்கே ஓஎம்ஆர்லையா?
அங்கதான் பீச் இல்லையா சார்?
ஆ
ஓஎம்ஆர்ல எங்க கட்டுறது?
ஏதோ இடம் எவ்வளோ காலி இருக்குல்ல.
காலி இருந்தா நீங்க போய் கட்டுங்க.
சரிங்க, அப்ப உங்களுக்கும் அதானி அவர்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை.
இந்த நிமிஷம் வரை எதுவும் இல்லை.
பாஜகவின் கைக்கூலி தான் அதானின்னு சொல்லிட்டு நீங்க இவ்வளவு நாளா ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க.
ஆமா
அதானி என்ன செய்யற சொல்றாரோ அதை தான் மோடி செய்வாருன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க.
ஆமா ஆமா
இப்போ நம்ம தமிழ்நாட்டுல மின் மின்கட்டணம் வந்து உயர்வுக்கு முக்கிய காரணமே அதானி இருந்தாலும் மூவாயிரம் கோடி அந்த நிலக்கரி ஊழல் தான். அது மேல ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க இன்னைக்கு வரைக்கும்?
தம்பி, ஏற்கனவே அந்த நிலக்கரி ஊழல்ல எஃப்ஐஆர் போடப்பட்டு அவர் சார்ஜ் ஷீட்டு போட்டு அவரை கைது பண்ணி பெயிலில் தான் வந்திருக்காரு முந்தைய மின்சாரத்துறை அமைச்சர்.
ம் அதானி மீது நீங்க ஏமாந்தீங்கல்ல மூவாயிரம் கோடி, ஞாபகம் இருக்குல்ல?
அதை புரிஞ்சுக்கோங்க. அந்த மூவா அது வந்து அதானிக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. அது முந்தைய அரசு காலத்துல நடந்தது.
ம்
முந்தைய காலத்துல யார் ஒப்பந்தம் போட்டாங்களோ அந்த
ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு தடவை ஏமாந்தீங்களே, அது இப்போ நிலக்கரி ஊழல், நிலக்கரி வந்து தரமற்ற நிலக்கரி வாங்கிட்டோம், அதனாலதான் வந்து இவ்வளவு லாஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு
எது அதெல்லாம் எனக்கு ரெண்டாயிரத்தி மூணுல நடந்ததெல்லாம் ஞாபகம் இல்லை.
ஞாபகம் இல்லை. ரெண்டாயிரத்தி மூணுல ஏமாந்ததெல்லாம்
ஆமா
ஏங்க ஒன்னா ரெண்டாங்க ஞாபகம் வச்சுக்க.
ஆ
ஏமாந்ததா சார்?
எல்லாத்துலயுமே அந்த மாதிரி இருந்தா எதை ஞாபகம் வைக்க முடியும்?
தொடர்ச்சியா அப்ப நிலக்கரியில சரி எல்லாத்துலயும் ஊழல் தான் வருதா? ஒண்ணு ரெண்டுன்றதால ஞாபகம் இல்லையா?
தம்பி இங்க பாரு, ரெண்டாயிரத்தி மூணுல வந்து நான் இப்போ இருந்த கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி.
ம்
அப்போ ஊழல் நடந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரியாது, புரிஞ்சுக்கோங்க.
ம் ம்
இப்போ வந்து ஊழல் நடந்ததுக்கு வந்து முந்தைய கவர்மெண்ட் பண்ணது ஏற்கனவே இங்கே எண்ணூரில் போகும்போது பூராமே வெறும் இதாக இருந்துச்சுன்னு சொல்லி எல்லாம்
பா
ம்
இப்போ இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அதன் மேலே வந்து நடவடிக்கை
பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து எதுக்கு ஐயா திமுக வந்தாரு?
தெரியலையே, அங்க கமிஷன் வரலையா?
எடுத்தாங்க.
நான்
எல்லாம் அதன் மீது வந்து நடவடிக்கை எடுத்தாங்க.
என்னங்க ஐயா?
ம்
அந்த நடவடிக்கை போயிட்டுருக்கு, புரியுதா? அது நீதிமன்றத்தில் இருக்குது அந்த வழக்கு. அதனால அதை பற்றி நம்ம இப்போ பேச விரும்பல.
ஏப்பா எல்லா ஊரும் நீதிமன்றத்தில் இருக்கிறதுக்கு அதை டிஸ்கஸ் பண்ணாம விட்டுற முடியுமா?
இல்லை இல்லை, அது வந்து நீதிமன்றத்தில் வந்து கண்ண இந்த கோல் விவகாரம் வந்து முந்தைய அரசுக்கு சம்பந்தப்பட்டது, நம்ம அரசுக்கு இல்லை.
அதுல பாதி உங்க பேர் தான் இருக்கு சார். ஐயா அதெல்லாம் நான் கேட்கல ஐயா. மூவாயிரம் கோடி நிலக்கரி ஊழல் நடந்திருக்கு, நீங்க ஏன் அதானி மேல நடவடிக்கை எடுக்கல?
ஏப்பா அதானி மேல நாங்க எதுக்கு அதை நடவடிக்கை எடுக்கணும்? யாரு என்னங்கிறது இப்ப ஏற்கனவே நீதிமன்றம் கொடுத்தா யார் பண்ணுவா அதானி மேல?
சரி ஓ சார் சார் நடவடிக்கை கூட வேணாம் சார், நடவடிக்கை கூட வேணாம் சார்.
ம்
அவன் ஏற்கனவே திருட்டி மாட்டிட்டான்னு இருக்கு சார். அவனை கூப்பிட்டாந்து எப்படி சார் இங்க தொழில் தொடங்க அனுமதிக்கிறீங்க நீங்க?
எப்படிங்க யாருங்க நீதிமன்றம் வந்து அவர் குற்றவாளின்னு சொல்லியிருக்கா?
ஓ அப்ப அதானி நல்லவனா?
இப்ப மூவாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றீங்களே, இந்த மூவாயிரம் கோடி யார் ஊழல் பண்ணான்னு நீதிமன்றம் வழக்கு கொடுத்துருக்கா?
இல்ல அதானி நல்லவனா
இல்ல அந்த அமைச்சர் மேல இவர் தான் அந்த அமைச்சர் தான் சொல்லி சொல்லியிருக்கா?
ஐயா நீங்க தான் இப்ப சொன்னீங்க கோர்ட்ல வந்து கேஸ் இருக்கும்போது அது பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க, அவங்க கூட ஒப்பந்தம் மட்டும் வச்சுக்கலாமா?
இங்க பாரு, நீதிமன்றம் குற்றவாளின்னு சொல்ற வழியும் எல்லாமே இருக்கும்.
ம்
இப்ப கூட இவர் கேட்டார்ல திரும்ப மாதிரி.
இல்ல இப்ப வெளிநாட்டுல அமெரிக்கால இன்வெஸ்ட் பண்ணிட்டு நம்ம பைசா தானே உள்ள இருக்குமோ?
இங்க பாரு, நீ சில விஷயங்களை நீ புரிஞ்சுக்கோ.
சார்?
இல்ல எங்க வரி பைசா தான் இருக்கா உள்ள?
சார் நான் ஒரு நான் ஒரு உதாரணம் சொல்றேன் சார். ஒரு ஒரு பேங்க்ல ஒருத்தன் வேலை செய்யறான் சார், இல்ல ஒரு பிரைவேட் ஃபைனான்ஸ் கம்பெனில ஒருத்தன் வேலை செய்யறான் சார். அவன் அங்க வந்து ஒரு பல லட்சங்கள் களவாடிட்டான்.
திருடிட்டான் அப்படின்னு ஒரு கேஸ் ஆயிடுது சார். கேஸ் ஆயிடுதா? கோர்ட்டில் கேஸ் ட்ரையல் நடக்குது சார். அவனை கூப்பிட்டு, ஏன் நீ வந்து உங்களோட பேங்கர்ஸில் நீங்கள் வேலை கொடுத்தீங்கன்னா, ஏங்க அங்கே திருடினவன் ஒன்றுக்கு நீதிமன்றம் தண்டிக்கல இல்லைங்க, அதால நாங்கள் எங்கள் ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலைக்கு வச்சுருக்கோங்க அவரை அப்படின்னு இவங்க சொல்லுவாங்களா?
அப்படிதான் சொல்லுவோம். இப்போ இப்போ செந்தில் பாலாஜிக்கு நாங்க திரும்ப அமைச்சர் பதவி கொடுத்தோம்ல, அவர் குற்றவாளின்னு தண்ட தண்டனை கொடுக்கலைங்கிறதுனால தான் நாங்க கொடுத்துருக்கோம்.
ம் தியாக செம்மல் ஆயிட்டாரு. ம்
இப்ப அவர் தண்டனை தண்டிக்கப்பட்ட குற்றவாளியா இருந்தா நாங்க
இல்ல இல்ல நான் தண்டனைக்கே போல, அவர் திருடினாரா இல்லையாப்பா?
இல்ல இல்ல இப்போ அந்த விஷயத்துக்கே போவேன்.
அவரை திருடினாருன்னு யாருங்க சொன்னா? சும்மா என்னமா வெட்டித்தனமா பேசிட்டு இருக்கீங்க.
ஏங்க திருடின காசு திருப்பி கொடுத்தாரு.
திருடின காசு என்ன திருடின காசு? சும்மா அவர் வாங்கலைங்க.
வேலை வேலை தரேன்னு சொல்லிட்டு காசு வாங்குறாரு.
சரி, அதே மாதிரி குற்றம்
அவர் எங்க வாங்கினாரு?
ஏன் அப்ப அவர் திருப்பி கொடுத்தாரா?
அவர் அவன் பிஏ காரன் பண்ண தப்புக்கு இவர் தண்டனை
ஏதாவது பிஏ திருட்டான்றதுக்காக ஓனர் போய் ஐயா அவனை விட்டுருங்க, என்ன போட்டுருங்க அப்படி அவனா சொல்லுவாங்க.
சரிங்க, இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு.
என்ன போடுங்கன்னு சொல்லல, அவனை மேல நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னா எல்லாம் மெயில் எல்லாம் இவருடைய மெயில் ஐடியில இருந்து போயிருக்கு மெசேஜ்.
ம்
அவன் ஹேண்டில் பண்ணியிருக்கான் மெயில் ஐடி. என்னுடைய மெயில் ஐடியை நம்ம ஆபீஸ்ல நீங்க எல்லாம் ஹேண்டில் பண்றீங்க, அந்த மாதிரி அவன் ஹேண்டில் பண்ணி அந்த மெயில் ஐடியில மெயில் போட்டு தான் காசை
ம்
சார் கோடிக்கணக்கான பணம் வாங்கியிருக்கான் சார்.
வாங்கியிருக்கான். அதான் மெயில் ஐடியில் தான் வாங்கியிருக்கான்.
அப்ப பிஏ தான் அப்போ
பிஏ தான் எல்லாமே.
சரிங்க, அந்த குற்றச்சாட்டு ஒரு புறம். இந்த குற்றச்சாட்டுக்கு இப்போ வந்து பாஜக வந்து குறிப்பிட்டு கை காமிக்கிறேன், அதானி வந்து அவர் கைகூலியா செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த விதத்துல நீங்க வந்து மௌனம் சாதிப்பு வந்து பாஜகவும் திமுகவும் வேற வேற இல்ல, எல்லாருமே ஒரே ஆள் தான். அதானி, மோடி, ஸ்டாலின் அவர்கள் ஒரே கூட்டணி தான் சொல்றாங்க.
கண்ணே இங்க பாரு, சட்டங்கிறது எல்லாத்துக்கும் பொதுதான். அது அதானிக்கும் பொதுதான், நமக்கும் பொதுதான், மோடிக்கும் பொதுதான்.
ம் ம் ம்
அந்த சட்டம் என்ன சொல்லுதோ அந்த வரையறைப்படிதான் நம்ம நடக்க இயலும்.
அப்ப நீங்க மூணு பேரும் கூட்டு களவாணி சொல்றது உண்மையா?
எனக்கு நீ ரொம்ப ஓவரா பேசுற, ரொம்ப ஓவரா பேசுற. என்ன கூட்டு களவாணி, என்னத்த களவாண்ட, யார் வீட்டுல போய் கொள்ளையடிச்சிட்டு வந்தோம்?
ஏன் என்ன சார், மோடி கூட அதானி வந்து நெருக்கமா இருக்காரு, தற்போது நீங்க நெருக்கமா இருக்கீங்க, அப்ப மோடி கூட நீங்க நெருக்கமா இருக்கீங்க.
நாங்க என்னத்த நெருக்கமா இருக்கோம்? நாங்க என்னப்பா நெருக்கமா இருக்கோம்? நாங்க என்ன நெருக்கமா இருக்கோம்?
ஏங்க தனி பிளைட்ல தான்
அவர் வீட்டுல போய் நாங்க வந்து இப்போ பொண்ணு கட்டி இருக்கோமா?
அவர் வீட்டுக்கு நீங்க போல, உங்க வீட்டுக்கு அவர் வந்தார்ல,
உங்க வீட்டுக்காரர் வராரு.
நாங்க அவர் வீட்டு, அவருக்கும் எங்களுக்கும், அவர் வந்து தொழில் தொடங்குறதுக்காக எங்கள்கிட்ட ஏதாவது வேலை வாய்ப்பு கேட்டு வந்திருக்கான்.
அவரு
இதுதான்
ஏ அவர் பெரிய கான்ட்ராக்டர்ப்பா, அவர் உலக அளவிய கான்ட்ராக்டர்.
உங்களை மாதிரி.
இப்பதான் திருடா நீங்க மோடி கூட சு திருட சுத்துறா நீங்க.
எது இங்க பாருங்க, திருடனா இருந்தாலும் அவன் ஒப்பந்தக்காரர். ஒப்பந்தக்காரருங்கிற போது பல இடங்கள்ல வேலை வாய்ப்பு இருந்ததுன்னா எல்லாரும் வந்து கேட்கத்தான் செய்வாங்க.
ம்
இப்ப ஒரு வீட்டுல ஒரு பொண்ணு சமைச்ச பொண்ணு இருக்கான்னா எல்லாரும் பொண்ணு கேட்டுதான் வருவான்.
ஆமா
சமைஞ்ச
யாருக்கு நம்ம
ஏற்கனவே
பொண்ணு
பிடிக்குதோ அவனுக்கு தான் கட்டி கொடுக்க முடியும்.
ஏற்கனவே ஐயா
திமுக என்ன சமைஞ்ச பொண்ணா என்ன?
எல்லாத்தையும் கட்டி கொடுக்க முடியுமா?
இல்ல தமிழ்நாடு சமைஞ்ச பொண்ணா?
இல்ல இல்ல ஏற்கனவே ஒரு நாலஞ்சு பொண்ணை கல்யாணம் பண்ணாம கர்ப்பம் பண்ணிட்டு கேஸ் ஆகி நிக்கிறவனுக்கு நம்ம அது தெரியல கூட பரவாயில்ல, தெரிஞ்ச பிறகு நம்ம எப்படி பொண்ணை கொடுப்போம்?
தெரிஞ்சு
அப்படியெல்லாம் நாங்க கொடுக்க மாட்டோம், கவலைப்படாதீங்க.
தமிழ்நாடு அந்த வரியை
கொடுத்துட்டீங்களா?
நீங்க பொங்காதீங்க.
கொடுத்துட்டீங்களா?
என்னத்த கொடுத்தோம், என்னத்த கொடுத்தோம்? சும்மா இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
அதாவது இதுவும் செந்தில் பாலாஜி கதை மாதிரி தான். அங்க இருக்கிறதுக்கும் திருட, அவன் எங்க வீட்டுக்கு வந்துட்டான்னா திருடன் இல்லை அப்படி சொல்லிடலாமா
சார் இந்த காரத்தை எப்படி சார் பாக்குறீங்க? இந்த மோடி, அதானி, ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரே குழுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்குது இந்த விதத்துல.
சார்? இப்போ இவங்க தான் சொன்னாங்க, அதாவது திருடன் மோடி கூடயே சுத்துறான், நாட்டை அடமானம் வைக்கிறாங்க, அதானி வந்து அவ்வளவு நல்லவன் இல்லை. இன்னும் இதுல ஒரு ஒரு எதுகை மோனை வேற ஒண்ணு இவங்க அதானி வந்து மோடி வந்து விமானம் இல்லாம கூட போவாரு, அதானி இல்லாம போக மாட்டாரு அப்படிலாம் நக்கல் அடிச்சு தேர்தலில் பிரச்சாரம் பண்ணி ஓட்டெல்லாம் வாங்கினாங்க சார்.
விமானி இல்லாம அதானி இல்லாம
ஓட்டுக்கு வந்த பிறகு ரகசியமாக அதானி இங்க வந்து பார்த்துட்டு போனாரு. இவங்க அந்த உலக முதலீட்டாளர்ல அவர் வந்து முதலீடெல்லாம் பண்றாருன்னாரு. இது இதெல்லாம் நடக்குதுல்ல. நம்ம வெரி சிம்பிளா நம்ம கேட்கறது, இப்போ அவன் வந்து மூணு ஸ்டேட்டை சொல்லிட்டான், தமிழ்நாடு, ஆந்திரா, சத்தீஸ்கர்ல நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடியை மின்சாரத்துறையில் இருக்கிற நபர்களுக்கு அதிகாரிகளுக்கு பணமா கொடுத்துட்டேன்ட்டான்.
லஞ்சம்
அப்போ இதை நீங்க மூணா பிரிச்சோம்னா ஒரு ஒரு ஐநூறு ஆயிரம் கோடி வச்சுங்க சாதாரணமா. இவங்களுக்கு அது சின்ன காசு தான் வச்சுங்க. அப்போ ஒரு ஆயிரம் கோடியை ஒரு ஐநூறு கோடியை ஒரு அதிகாரி தன்னிச்சையா வாங்கிட முடியுமா?
முடியாது,
ஏங்க ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல்லையே முப்பத்தி க கலந்து கொண்டு நாற்பத்தி ஒன்பது கம்பெனிகள்ல முப்பத்தி ஆறு கம்பெனி ஒரே புள்ளியை போடுறான், ஒரே டெண்டரு அந்த பிரைஸை போடுறான். இதெல்லாம் அதிகாரியா முடிவு பண்ண முடியுமா?
முடியாது.
அது எல்லாம் இவங்க பண்றது தானே. அப்படி இருக்கிற போது இந்த பணம் அல்ல, இந்த ஒப்பந்தத்துக்கான பணம் வெறும் அதிகாரிகள் மட்டத்தோடு நிற்காது.
அதான் ஐயா சொன்ன மாதிரி அரசாங்கம், அதாவது முதலமைச்சர், முதலமைச்சர் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள், இவங்களும் அந்த கட்டமைப்புக்குள்ள வருவாங்க இல்லையா இந்த பணம் வாங்கின விவகாரத்துல?
ப்ரூஃப் ஆனா பணம் உண்மையில் வாங்கியிருந்தான், அவ்வளவுதான்.
உங்களுக்கு தரலையோ?
இல்ல அவன் தான் சொல்லிட்டானே நான் வாங்கிட்டு கொடுத்துருக்கேன்னு.
ஏங்க லூசு பாய், அவன் கொடுத்தேன்னு சொல்லுவான். இப்ப இந்த நாய்க்கடையில இந்த திருடிங்க எல்லாம் என்ன பண்ணுவானுங்க, ஏதாவது பொதுப்படையா ஒரு நாய்க்கடையை காட்டிடுவான், நான் இவர்கிட்ட தான் நாயை கொடுத்தேன், பாவம் கலை அவனை அடிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போனா அடி தாங்க மாட்டாம சரி எத்தனை பவுனியா நான் வேணா தரேன்னு சொல்லிட்டு என்ன
ம்,
ஓ, அப்ப நீங்க அந்த மாதிரி இன்னசென்ட்
பண்ணுவான், அவன் செஞ்சு கொடுப்பான். அந்த மாதிரி வேலையை தான் இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க இன்னசென்ட் சேட்டா? அப்போ
இன்னசென்ட்டா போனீங்க.
ஏன்னா இன்னசென்ட் தான் நாங்க சேட்டு இல்லைங்க, அது மாதிரிதான் நிலைமை இருக்கு.
சேட்டா நீங்க?
இப்போ நான் சொல்றத நல்லா கவனிச்சுக்கோங்க. அவன் சொன்னா இவன் சொன்னா என்ன அர்த்தம்?
அப்ப போலீஸுக்கு அன்னைக்கு அறிவு இல்ல, போலீஸுக்கு அறிவு இல்ல.
இந்த பாருங்க,
அமெரிக்கா அமெரிக்கா ஹைகோர்ட்டுக்கு அறிவு இல்லை.
காட்டின இடத்துல போய்
இந்த பாரு, இப்ப வந்து சொன்னது அமெரிக்கனுடைய கோர்ட்ல இவன் சொல்லியிருக்கான். இவன் பட்டியல் போட்டிருக்கானா, இந்த மாநிலம்னு சொல்லியிருக்கான். எந்தெந்த அதிகாரின்னு அவன்கிட்ட இல்லாம இருக்குமா, யார் யார்கிட்ட கொடுத்தேன்னு சொல்லாம இருக்குமா, அதெல்லாம் வரட்டும்.
ஏங்க அவன் இப்ப இப்ப
வரத்த வந்தா மாட்டிப்பீங்களே,
வந்த பின்னாடி மாட்டுவான், வரட்டும் பார்ப்போம்.
இல்ல சார், இப்ப
அதுக்காக தான் நீங்க வந்து இந்த சுமூகமா போறீங்க.
இல்ல நீங்க இப்ப தமிழ்நாட்டுல இப்ப பணம் கொடுத்துருக்குன்னு சொல்றாங்க சார். நேரா ஒரு ஃபிளைட்டை பிடிச்சி நேரா ஏர்போர்ட்டுக்கு வந்து ஏர்போர்ட்ல இருந்து ஒரு கார் எடுத்துக்கின்னு நேரா நம்ம மவுண்ட் ரோடு இருக்கிற தலைமை ஆபீஸுக்கு வந்து ஒரு ஒரு அதிகாரியா பார்த்து அம்பானி கவர்ல போட்டு காசு கொடுத்துருப்போம்.
இல்ல
என்ன பேச்சு பேசுறாரு ஐயா?
சரியா, ஆமையா, வரட்டும்யா, நாங்க நடவடிக்கை எடுப்போம் ஐயா.
சரி ஐயா, இறுதியா ஒண்ணே ஒண்ணு ஐயா, இப்போ வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க கூடாதுன்றதுனால தான் திமுக வந்து மௌனம் சாக்கு காக்குது இந்த விவகாரத்துல.
ம் மௌனமா மயிர் காத்திட்டு இருக்கோம்.
வேற என்ன காட்டுறீங்க?
செந்தில் பாலாஜி நேத்தே பிரஸ் மீட்டை கூப்பிட்டு பிரஸ்ல சொல்றாரு, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, எங்களுடைய மின்சாரத்துறை அமைச்சர்
அவர் பதறி சொல்றாரு, சம்பந்தம் இல்லை.
சரி, சம்பந்தம் பண்ண
சொன்னாங்க அதுதான் உண்மை. சார் சம அவர் தான் மின்சாரத்துறை அமைச்சர்.
ஏங்க இருங்க,
அவர் சொல்லும்போது அப்புறம் என்ன வேணும் உனக்கு?
நான் மௌனம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்கீங்க.
என்ன வேணும்? என்ன நடவடிக்கை? சும்மா அந்த வேலையெல்லாம் வச்சு உட்காந்து சும்மா அதிக அசிங்க அசிங்கமா பேசிவிடுவேன்.
சரி, அந்த பட்டியல் வெளியே வரட்டும். அதான் அந்த பட்டியல் வெளியே வரட்டும்.
சும்மா வரட்டும், அன்னைக்கு பார்ப்போம்
திமுக அதிகாரிகள், திமுக அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய அதிகாரிகள் யார் யாரெல்லாம் மாட்டுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஏங்க நாங்க எதை எதையோ பார்த்தோம், இது பார்க்க மாட்டோமா?
பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
காத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு தகவலை வந்து தெளிவாக விளக்குனீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி. அரசியல் வேற வந்து இணைந்திருங்கள். அரசியல் வேறு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.